Welcome to Aishwaryam Builder. இன்னைக்கு வீடியோவில் பதினெட்டுக்கு நாற்பது அப்படிங்கிற சைட்டில் வீட்டோட பிளான் பார்க்கலாம். இது வந்து குறுகிலான இடங்கள்ல எப்படி வீடு கட்டலாம், அதுக்கு எப்படி லைட்டிங் வென்டிலேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வீடு போட்டுட்ருக்கேன். டக்டை பயன்படுத்தி அந்த வீட்டில் பிளானை சால்வ் பண்ணி வாஸ்துப்படி சால்வ் பண்ணி தரேன். இது வந்து இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்டுக்கு ஜூனியர்ஸ்க்கெலாம் பயன்படும். அதே நேரத்தில் பதினெட்டுக்கு நாற்பது அந்த சைட்டு உள்ள இடம் உள்ளவங்களுக்கு இந்த வீடு பயன்படும். இது வந்து சிங்கிள் பெட்ரூம் வீடு, டபுள் பெட்ரூம் வீடு. இந்த வீடுகளை வந்து row house மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் போடுறேன். அதனால் வந்து லேஅவுட் பண்ணுறவங்களுக்கும் பயன்படும். இது மாதிரி மல்டி ஆங்கிளில் வந்து இந்த வீடியோ பிளான் பண்ணி போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மேல் பகுதி வந்து வெஸ்ட்டு, கீழ்பகுதி வந்து ஈஸ்ட்டு. இது வெஸ்ட் பேசிங் பிளான். இது ஃப்ரண்டில் கார் பார்க்கிங் கொடுத்துருக்கேன். அது பதினொன்று முக்காலுக்கு பதினொன்று அந்த மாதிரி கார் பார்க்கிங் கொடுத்துருக்கேன். உள்ளே என்ட்ரு ஆனோம்னா டைனிங் அண்ட் லிவிங்கு. அது பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்காலுக்கு பதினாறே கால் அந்த மாதிரி டைனிங் அண்ட் லிவிங் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா டைனிங் ஒட்டினாப்பில் டக்ட்டு கொடுத்துருக்கேன். அந்த டக்ட்டு வந்து டைனிங்கு டாய்லெட்ஸ் ரெண்டுக்கும் லைட்டிங் வென்டிலேஷன் வர்ற மாதிரி பண்ணியிருக்கேன். டாய்லெட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஏழரைக்கு நாலு அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அது வெஸ்ட் பேஸ் பண்ணி வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா சவுத்து ஈஸ்ட் கார்னரில் பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்கேன். இது வந்து ஒம்போதுக்கு பதினொன்றரை வருது, அந்த மாதிரி வருது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நார்த் ஈஸ்ட் கார்னரில் கிச்சன் கொடுத்துருக்கேன். இது சவுத் ஈஸ்டில் கிச்சன் கொடுத்தா நல்லது ஃபஸ்ட்டு ஆப்ஷனு. ஆனால் வந்து அங்கே கொடுக்கறதுனால இந்த லேஅவுட்டில் வந்து எனக்கு உட்கார வைக்க முடியல பிளான். அதனால கொஞ்சம் மாடி பண்ணி வச்சேன். இந்த மாதிரி நார்த் ஈஸ்டில் கிச்சன் வைக்கும் போது கார்னரில் அந்த நார்த் ஈஸ்ட் கார்னரில் வாஷ் பேஷன் வைக்கணும். அந்த மாதிரி ப்ரொவிஷன் கொடுக்கணும். நம்ம நார்த் ஈஸ்டில் வந்து ஓப்பனிங் கொடுக்குறது நல்லது, டக்ட் கொடுக்குறது நல்லது. அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் அங்கே நேச்சுரலாக டக்ட் வருது, நல்லா இருக்குது. ஸ்டெப்ஸில் மேலேறி வந்தோம்னாக்கா நமக்கு லிவிங் அண்ட் டைனிங் வருது. இது வந்து பதினொன்று முக்காலுக்கு பதினாறு ஹால் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே என்ன பிளான் வருதோ அதே பிளான் தான் மேலே கொடுத்துருக்கேன். அந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் மட்டும் பெட்ரூம் கொடுத்துருக்கேன், டூ கொடுத்துருக்கேன். இது வந்து இப்போ அடுத்து அதுலேயே அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கேன். அது வந்து ஏழரைக்கு நாலு. இதில் என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா அந்த டாய்லெட் வந்து சென்டரில் கொடுத்தேன் எல்லா பிளான்லையும். இப்போ வெஸ்ட் வர்றதுனால அது கார்னரில் நார்த் வெஸ்ட் கொண்டு போயிட்டேன். அதனால வந்து அது கார்னர் வைக்கலாங்கிறதுனால அந்த வாஸ்துப்படி அது பக்கம் உட்காந்துருச்சு. இதில் என்ன சொல்ல வேண்டியதுன்னா, இது இந்த வீட்டில் வந்து பக்கத்துல எந்த வீடுகள் கட்டினாலும் அந்த வீட்டில் வந்து நம்ம எப்படி கட்டுறோமோ அதே மாதிரி லைட்டிங் வென்டிலேஷன் இருக்கும், ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். இந்த வீடை ரோ ஹவுஸை கண்டினியூ பிளான் போட்டோம்னாக்கா இந்த மாதிரி வரும். அதாவது நம்ம வந்து கண்டினியூ அந்த வீடை ஒட்டி கட்டினாலும், நமக்கு வீட்டுக்கு பின்னாடி வீடுகள் கட்டினாலும் நம்ம வீட்டோட லைட்டிங் வென்டிலேஷன் மாறாது. அதே மாதிரி இந்த வீடு row house பண்ணும்போது ஒரு ஒரு வீட்டுக்கான டக்ட் வந்து மக்கத்து பக்கத்து வீட்டுக்கான ப்ரொவிஷன் கொடுக்கக்கூடாது. இது வந்து பிரைவேட் பிரத்யேகமாக அந்த வீட்டோட ஏரியாக்குள்ள டக்ட் வர்றதுனால அந்த டக்ட் வந்து பிரைவேட் டக்ட் தான். எந்த வீட்டுக்கு நம்ம டக்ட் கொடுத்துருக்கோமோ அந்த வீட்டுக்காரங்க மட்டும்தான் அந்த duct lighting ventilation, pipe line service எல்லாத்துக்கும் அவங்க மட்டும் தான் பயன்படுத்தணும். மற்ற வீட்டுக்கு அதை வந்து ப்ரொவிஷன் கொடுக்கக்கூடாது. நம்ம இந்த மாதிரி row house மாடல் பண்ணும்போது தனிப்பட்ட முறையில் ஒரு ஒருத்தருக்கும் டக்ட் கொடுக்கறது நல்லது.
இந்த வீட்டோட பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணோம்னா இந்த மாதிரி கண்டினியூ ஒரே பேட்டர்னில் வீடை ஃபினிஷ் பண்ணலாம், எலிவேஷன் ஃபினிஷ் பண்ணலாம். இதை லேஅவுட் போடுறவங்களே இது மாதிரி சின்ன சின்ன லேஅவுட் போடுறவங்களே இந்த மாதிரி ஒரு பிளானாக ப்ரிப்பேர் பண்ணி இது மாதிரி பண்ணிக்கலாம்னு ஒரு ஐடியா கொடுக்கும்போது கட் வாங்குறவங்களுக்கும் பயனாக இருக்கும். மொத்தமாக எல்லாருமே ஒரே யூனிட்டாக வீடுகளை கட்டினாங்கன்னா அது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி கான்டெம்பரரியாக ஒரே மாதிரி ஈவனான எலிவேஷனோட வீடு நல்லா ஒரு டாமினண்ட்டாக தான் இருக்கும். அந்த ஸ்ட்ரீட் எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா ப்ராமினெண்ட்டாக இருக்கும், லக்ஸுரியாகவும் இருக்கும். பார்க்கறதுக்கு இந்த பட்ஜெட் வீடு மாதிரியே தெரியாது. எல்லாருமே யூனிக்காக ஒரே மாதிரி வீடு கட்டு கட்டும்போது அது ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான தோற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம அதனால வீடு கட்டும் போது நம்ம வந்து ஒரு யூனிட்டாக எல்லாரும் கலந்து பேசிட்டு அந்த வீடுகளை டிசைன் பண்ணிட்டு வீடு கட்டிக்கிட்டாங்கன்னா எல்லாருக்கும் ஏர் சர்க்குலேஷனு, வென்டிலேஷனு, எலிவேஷனு, பாதுகாப்பு எல்லாமே அடக்கமாக இருக்கும். சர்வீஸும் பைப்லைன் சர்வீஸும் நல்லா கரெக்டாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குறுகலான இடங்கள்ல வீடுகள் கட்டும்போது நம்ம வந்து பிரத்யேகமாக டக்ட் மூலமாக இந்த வீட்டில் வென்டிலேஷன், ஏர் சர்க்குலேஷன் கொடுக்கலாம். அதே இடத்துல பைப் லைனையும் ஈஸியாக கொண்டு போகலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள்கிட்டயும் இது மாதிரி குறுகலான இடங்கள் இருந்தால் அதை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. அந்த வீடோட பிளான் வந்து எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி ஒரு சைஸாக இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக யூடியூப்ல அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு மேலே பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே யார் வீடு கட்டுறதா இருந்தாலும் அவங்க மெயிலில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ள இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கும் பயன்படும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.
ஃபேஸ்புக்கில் வந்து Aishwaryam Builderனு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து Aishwaryam Builder dot இன்ஃபோன்னு சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ரோ ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.